கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
சிம்ம ராசிபலன் மார்ச் 9, 2025. இன்று சிம்ம ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்கள் நன்மைகளை தரும். வீட்டில் தேவைகள் நிறைவேறும் மற்றும் வருமானம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இணையதளத்துடன் தொடர்புடைய தொழில்களில் வளர்ச்சி கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமான முடிவுகள் பெறுவீர்கள். நினைத்த காரியங்களை முடிக்க ஒரு சிறந்த நாள். அன்பும் பரிவும் கிடைக்கும். 1. எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். முடிவெடுப்பதில் உறுதி காண்பீர்கள். உங்கள் செயல்களில் நேர்மை இருக்கும். புதிய வாய்ப்புகளை நம்பிக்கையுடன் அணுகுவீர்கள். தன்னம்பிக்கையால் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். 2. வெளியூர் பயணங்களில் நன்மைகள் உண்டாகும். வெளிநாட்டிற்கோ வெளியூரிற்கோ பயணம் செல்ல வாய்ப்பு. வேலை மற்றும் வியாபார பயணங்களில் முன்னேற்றம் காணலாம். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் மற்றும் இணைப்புகள் உருவாகும். வெளியூர் தொடர்புகள் மூலம் தொழில் வளர்ச்சி ஏற்படும். 3. வீட்டு தேவைகள் நிறைவேறும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். புதிய வீடு வாங்குவது, பழைய வீட்டை திருத்துவது போன்ற விஷயங்களில் யோசிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீட்டிற்கான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். 4. வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். நீண்ட நாட்களாக இருந்த பண நெருக்கடிகள் குறையும். விவேகமான செலவினங்கள் மூலம் சேமிப்புகளை அதிகரிக்க முடியும். சிறு முதலீடுகள் சிறந்த பயனை அளிக்கும். தொழில் மற்றும் வியாபார வருவாய்கள் உயரலாம். 5. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். மனம் அமைதியடைய ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். பகவானின் அருளால் சில எதிர்ப்புகள் விலகும். பூஜைகள், மந்திரங்கள், தியானம் போன்றவற்றில் ஈடுபாடு காணலாம். தெய்வீக சம்பந்தமான பயணங்களுக்குச் செல்லலாம். 6. இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். இணையதள தொழில் செய்வோருக்கு வளர்ச்சி. டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கணினி தொழில்நுட்பம், சோஷியல் மீடியா போன்றவற்றில் முன்னேற்றம். புதிய வேலை வாய்ப்புகள் இணையம் மூலமாக கிடைக்கும். உங்களது திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம். 7. இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு வழக்கு தீர்க்கப்படும். சட்ட விஷயங்களில் உங்கள் பக்கம் சாதகமான முடிவு வரும். தொந்தரவாக இருந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். உங்கள் உரிமைகள் குறித்து தெளிவான முடிவுகள் பெறலாம். 8. நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள்.
தினமணி வேலைகளில் அதிக ஈடுபாடு. முடியாமல் இருந்த முக்கியமான வேலைகளை செய்து முடிக்கலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உங்கள் இலக்குகளை அடைய முடியும். நேர்த்தியான திட்டமிடல் மூலம் உங்கள் வேலைகளை முழுமையாக செய்யலாம். 9. பரிவு கிடைக்கும் நாள். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் உங்கள் பக்கம் இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து அன்பு பெருகும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் உறவினர், நண்பர்கள் உதவி செய்வார்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், நன்மைகள் உண்டாகும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூரம், மேன்மை ஏற்படும், தொழிலில் வளர்ச்சி. உத்திரம், தீர்ப்புகள் கிடைக்கும், வழக்குகளில் சாதகமான முடிவுகள்.